நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம 10/12/2025 காமக்காப்பட்டி வத்தலகுண்டு சவுந்தரபாண்டி தோட்டத்தில் இருக்கோம். ஒரு அருமையான தமிழர் வேளாண்மை முறை பண்ணை உருவாகிட்டு இருக்கு 4 வருஷமாக. பார்த்தீங்கன்னா மரங்கள்லாம் அடர்ந்துட்டு 4 வருஷத்துக்கு முன்னாடிலாம் அந்த மாதிரி பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா 4 வருஷமாக மழை தண்ணி மட்டும்தான் தோட்டத்துக்கு. அடிக்கிற வெயில் முழுவதும் அதுக்கு சொந்தம், பெய்கிற மழை பூரா சொந்தம், உருவாகிற வளம் பூரா அப்படியே எருவாக மாதிரி அதுக்கே சொந்தம். இந்த எருவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மண்புழு உரம் உருவாக்குறதுக்கு மண்புழு எரு தயாரிக்க என்னெல்லாம் தேவைங்க?
மண்புழு உரம் தயாரிக்கணும்னா முதல்ல அதுக்கு சாப்பாடு உணவு தேவை இருக்கணும். அந்த மண்புழுக்கு தேவைன்னா இப்போது அதுக்கான இலை சருகு வந்து காஞ்ச சருகு இருக்கணும்.
அப்புறம்
அது மக்கணும். அது ஆ உணவு வேணும்.
சாணி கிணியெல்லாம் கூட கொடுக்குறாங்க. மண்புழுக்கு உணவு வேணும், ரைட்டா?
ஆமாம்.
அப்புறம் அது இருந்தால் மண்புழு எரு தயாராகிடுமா?
அப்புறம் அது தங்குறதுக்கான குளிர்ச்சியான சூழ்நிலை மண்ணில் இருக்கணும்.
பாதுகாப்பான சூழல் வேணும்.
பாதுகாப்பு சூழ்நிலை.
ஆக சாதாரண எருவை விட 100 மடங்கு உயர்வானது மண்புழு எரு இல்லையா?
ஆமாம்.
கருப்பு தங்கம்னு கூட சொல்கிறாங்க அதை. ஆனால் அந்த மாதிரி மண்புழு எரு வேணும்னாலே நீங்கள் என்ன செய்யணும்னா முதல்ல மண்புழு தங்கிறதுக்கான இடம் வேணும், குடில் வேணும். இப்போ எல்லாம் கொட்டா கட்டி தான் நம்ம மண்புழு எருலாம் தயாரிச்சிட்ருக்கோம், அப்படி தானே?
ஆமாம்.
ஆமாம். இப்போது இவர் என்ன பண்ணுறாரு, சவுந்தரபாண்டி, அவர் தோட்டத்தையே மண்புழு குடிலாக மாற்றிட்டார். அது எப்படியா மாற்றுறாரு பாருங்கள். இந்த பூமியில் உள்ள ஈரமே அழிஞ்சு போகாமல் பெய்கிற நீரை பூரா பூமி உறிஞ்சி வச்சுக்கிட்டு, அப்புறம் இந்த உயரமான வரப்புகள் என்ன செஞ்சுது, உள்ளே உள்ள ஈரத்தை காயாமல் வச்சுக்கிட்டு, அதுக்கு மேலே உள்ள வெயில் படும் இல்லையா கோடை காலத்துலன்னா, இந்த முளைச்சிருக்கிற புல்லு பூண்டு காடு மாதிரி இருக்குது பாருங்க, இது வெயில் பட்டா இந்த புல்லு மேலே தான் படுமே தவிர உழுது போட்ட தரை காயிறது மாரி காயாமல் இது பார்த்துக்கும். எல்லா வெயிலும் இந்த புல்லு பூண்டு செத்த மேலே தான் படும். சரி, அது எப்படியா மண்புழு உரமாக மாறும்? முதல்ல தரை காயாமல் இருந்தால் அங்கே மண்புழு இருக்கும். நீங்கள் உழுது காய வச்சிங்கன்னா மண்புழு இருக்காது, அதில் மண்ணு தான் சூடு ஏறிடும். அப்புறம் இன்னொன்று, மண்புழுக்கு வேண்டிய உணவு இங்கே இருக்குது பாருங்கள். எப்போல்லாம் ஈரம் மழை பெய்யுதோ அப்போல்லாம் இங்கே மண்புழு வந்து இதை சாப்பிட்டுக்கும். தெரியுதா? இங்கே பாருங்கள், இதெல்லாம் போன வருஷத்துக்கு குப்பை. இது எப்போல்லாம் மழை பெய்யுதோ அப்போல்லாம் இந்த மண்புழு மேலே வந்து இந்த காஞ்சி போன இலைத்தழைகள், நனைஞ்ச இலைத்தழைகள், ஊறி போன காய்ந்த சருகுகளெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு அது மண்புழு எருவாக மாற்றி மேலும் மேலும் இந்த புல்லு பூண்டுகளையும் வளர்க்குது. அந்த புல்லு பூண்டுகள் செத்து போய் மக்கும்போது இந்த என்ன செய்யுது, மரம் செடி கொடிகள் அப்படி எடுத்துக்கிட்டு செழிப்பாக காய்க்குது. ஆக செலவே இல்லாமல் மண்புழு குடில் உருவாக்கணும்னா முதல்ல உங்கள் தோட்டத்தையே நீங்கள் மண்புழு குடிலாக மாற்றலாம். அங்கே முளைக்கிற புல் பூண்டுகள் செடிகளையே நீங்கள் என்ன செய்யலாம், மண்புழு உணவாக போட்டுடலாம். அது காஞ்சி போனால் கீழே மண்ணுலேயே கிடக்கும், மழை பெய்யும்போது நனையும், அப்படியே ஊறினதும் மண்புழு வந்து சாப்பிட்ரும். ஏன்னா மண்புழு தங்கிறதுக்கு பூமியில் ஈரம் இருக்குது. நீங்கள் உழுதிங்கன்னா தோட்டம் காஞ்சிரும். அப்போ உழாமல் வச்சுருந்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான மண்புழு குடிலாக உங்கள் தோட்டம் மாறும். அதில் முளைக்கிற புல்லு பூண்டுகள்லாம் மிக சிறப்பாக என்ன செய்யும்? காஞ்சி நனைஞ்சு மக்கும்போது, காஞ்சி நனைஞ்சு ஊறும்போது தோட்டத்துக்குள்ளேருந்து ஈரத்துலேருந்து வந்து மண்புழுக்களை சாப்பிட்ரும். அப்படி செழிப்பாக வளர்ந்துருக்கிறது தான் இங்கே நம்ம பார்க்குறோம். இந்த காய்கள்லாம் பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த காய்களோட நிறத்தை பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே கொஞ்சம் கூட ஒரு இதுவே இல்லாமல், மாசு மறு இல்லாமல்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி பல தடவை எடுத்து போட்டுட்டோம். அவ்வளோ அருமையாக பிஞ்சுகள் அது பாட்டுக்கு வச்சுக்கிட்டே இருக்குங்க. வச்ச வினயமாக இருக்குது, காய்ச்ச வினயமாக இருக்குது, பழுத்த வினயமாக இருக்குது. இந்த புள்ளி நோய், கிள்ளி நோய், கருப்பு புள்ளி ஒன்று கிடையாது. அது பாட்டில் வந்துகிட்டே இருக்குங்க. எப்போ காய்க்கிறது எப்போ வேணான்னு நினைக்கிறதுன்னு தெரியல. அதுக்கு மாமரமும் நினச்ச நேரம்லாம் காய்ச்சிட்டே இருக்குது. எலுமிச்சை மரம் அடர்ந்து வருது, ஒன்றுமே செய்யலை, ஒன்றுமே செய்யலை, எல்லாம் வருது. நாங்கள் எல்லாமே உண்டாயிட்டுன்னு அர்த்தம். அங்கே ஒன்றுமே இல்லாமல் எப்படி வரும்? எல்லாம் பூமியில் தானாகவே உண்டாகுது, அங்கே தானாகவே வளருது, செழிக்குது. இதாங்க காடுகள் செழிக்கிற மாதிரி மழை பெய்கிற தண்ணீரெல்லாம் உறிஞ்சிக்குது பூமி. காடுகள் உறிஞ்சுதோ இல்லையோ, மலைகள் உறிஞ்சுதோ இல்லையோ, காமக்காப்பட்டி வத்தலகுண்டு சவுந்தரபாண்டி இடத்துல அந்த தோட்டம் பெய்கிற அவ்வளவு தண்ணீரையும் குடிச்சு வச்சுக்குது. அது காஞ்சி போகாமலும் பார்த்துக்குது. அப்போ காடுகளை விட மலைகளை விட செழிப்பாக வளரும் தானே. ஏன்னா மலைகளில் கொஞ்ச நேரம் நிற்கிற தண்ணியே மலைகளில் அவ்வளோ செழிப்பாக மரங்கள் வளருது. காடுகளில் கொஞ்ச நேரம் தண்ணி நிற்கிது, மிச்சம் காட்டாராக கிளம்பி ஓடிடுது. அங்கேயே காடுகள் அவ்வளோ செழிப்பாக வளருது. ஆனால் ஆண்டு முழுவதும் பெய்கிற தண்ணீர் பூமியிலேயே நிற்கிது. ஆனால் அந்த ஈரமே அழிஞ்சு போகாமல் பூமியை காப்பாற்றி வச்சுக்குது. அப்போ எப்படி வளரும்? அப்படி தான் இப்போ பார்க்குறோம். அப்படியே எப்படி காடு மாதிரி ஆயிட்டுங்க அந்த இடம். உண்மையிலேயே அந்த வளமும் அளவு கடந்த வளம், புல் பூண்டு மண்புழு உரம், பூச்சிகள் புழுக்கள் எல்லாம் உருவாயிட்டு இந்த ஆண்டும் தொடர் விளைச்சலை சந்திப்போம். இன்றைக்கி தேதி 10/12/2025. போன வருஷமே தமிழ்நாடு முழுவதும் போயிட்டு காமக்காப்பட்டி சவுந்தரபாண்டியோட மாம்பழம் இந்த ஆண்டும் காத்துருங்க, வரும். அதோட எலுமிச்சையும் வரும், இன்னும் கொஞ்சம் நல்ல வாழையும் வரும். அப்புறம் இன்னும் பயிர் பல பயிர்கள் இருக்குது. சரியா? என்னென்னலாம் இருக்குது? காய்கறிகளும் வரப்போகுது. அடுத்தது தட்டைப்பயிறு, கொள்ளு எல்லாமும் வரும். தொடர் பதிவுகளை சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.